ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு கிறிஸ்மஸ். அதனால் வந்துட்டு காலையிலே வந்துட்டு எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சித்தி, சித்தப்பா, பாப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு சர்ச்சுக்கு கிளம்புறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் யார் வந்து கிளம்பிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவந்திகா தான் ஃபஸ்ட்டு வந்து கிளம்பிட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு தான் வந்துட்டு எல்லாம் டச் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்கா. அவள் வந்து அதை விட அழகாக டச் பண்ணுறதை வந்து காமிச்சிக்கிறா. அதனால அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ கிளம்பிட்டு இருக்காங்க. அதனால எப்படி கிளம்புறாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல், எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். காலையிலே வந்து அம்மு அவந்திகா கிளம்பிட்டு இருக்காங்க. அதனால சானா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டுட்ருக்கா. அவ சும்மா போடுற மாதிரி தான் காட்டுறா. ஆனால் அவள் எப்படி காட்டுறா பாருங்க.
அந்த சைடு அந்த சைடு அழகா இருக்கு.
நல்லா இருக்கா?
அங்க காட்டு, ஸ்னேகா கடை காட்டு.
டேய், போட்டோ காட்டு, போட்டோ காட்டு, போட்டோ போடு.
அவந்திகா,
அங்கிட்டு பாரு.
வாவ், யாரா அது? செல்ஃபி கொடு. ஆ சூப்பர், ஸ்மைல் பண்ணி. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாட்டை அடிச்சு
பாரு எப்படி பண்றா பாரு.
போடுற மாதிரி தான் பண்றாங்கன்னா போடல
போடலன்னா
போடல.
நீ நீ கண்ணை மூடி.
கண்ணை முடிக்கும்.
ஐயோ அப்பா,
ம், கண்ணை இங்க இங்கிட்டு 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 பாரு, இங்கிட்டு பாரு, இப்படி.
அங்க அங்க அக்கா பார்த்து மூடு, அக்கா பார்த்து மூடு.
ஆ இப்ப கண்ணை தர, கண்ணை தர சாமி, கண்ணை ஓப்பன் பண்ணு.
கண்ணை திறந்து இப்போ கண்ணை மூடு, கண்ணை மூடு.
ஆ இப்ப கண்ணை, ஆ இப்படி திரும்பு, இப்படி திரும்பு.
அங்க அக்கா பாரு.
இப்ப கண்ணை கண்ணை மூடிக்கோ.
வாவ்,
வாங்க நீங்க எப்படி?
கண்ணை போடுறேன், கண்ணை போடுறேன், கண்ணில் போடுறேன்.
டேய் சூப்பர்ரா, என்ன போட்டுட்டியா?
அங்கே இல்லமோ.
லிப்ஸ்டிக் வேணுமா? லிப்ஸ்டிக் வேணுமா? வேணும்னா அக்கா போடுவேன். போட்டா? ஆ தெரியுதா? இங்கிட்டு திரும்பி காட்டு, அக்காடா காட்டு. நல்லா இருக்கா கேளு. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? ம் ஆ காட்டு. ஆ இப்படி செய்.
அவந்திகா அக்கா பார்த்து செய். அவந்திகா
இரு இரு இரு, அக்கா நான் போடல.
நான் போட்டுருக்கேன்.
ஆ இப்ப செய். இரு, நீ செய்.
போடலன்றதை கண்டுபிடிச்சா
நல்லா போ. சரி காட்டு காட்டு காட்டு.
இல்லை, போடலன்றதை கண்டுபிடிக்கிறா பாரு.
இப்போ காட்டு, அக்கடை காட்டு. இப்படி செய், இப்படி செய்ய.
அவந்திகாட்ட வந்து அவந்திகா ஹாய். அவந்திகா வந்து மேக்கப் போட்டுட்டு வந்து கலைச்சிட்டாங்க. அழகா இருக்கீங்க அம்மோ. அவந்திகா
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்ல.
ஆ ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
அடுத்து வந்து ஹஷிதா. அவந்திகா கிளம்புனதுக்கு அப்புறம் ஹஷிதா கிளம்பிட்டு இருக்காங்க.
எனக்கா?
கண்ணை மூடு.
ஏன்னா இந்த கலர் வேணா போட்டு இது
எது?
லைட் கலராக போட்டுட்டு சோனா.
ஆமா, ஏன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஹர்ஷிதா வந்து என்ன பண்ணிட்டான்னா அன்னைக்கு டபார்னு ஒரு முறை தான் கீழே போட்டா இது உடஞ்சிருச்சு. லைட்டா போட்டுக்கலாம்.
ஏன்க்கா அப்படி?
என்னதுயா?
எதுக்கு லைட் லைட்டா போடுறீங்க?
ரொம்பவும் போட்டா ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குல்ல. ஆ சரி வா அவந்திகா, ஹர்ஷிதா இங்கிட்டு வாமா. ஆ எல்லாம் போட்டாச்சு. அவந்திகாவுக்கு அவ வந்து போட்டு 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 அழைச்சிட்டா. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க எடுக்கக்கூடாது சாமி.
அவந்திகா சூப்பரா இருக்கு.
சித்தி சித்தப்பாவும் கிளம்பிட்டாங்க. தக்காளி சட்னி அரைச்சாச்சு, நேற்று வச்சு குழம்பு, இட்லி கொப்பரை வச்சுருக்கோம். அவங்க கிளம்புறதுனால டக்குன்னு தோசை. ஃபஸ்ட்டு ஹஷிதா தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சித்தப்பா உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹஷிதா ஹஷிதா எப்படி மேக்கப் போட்டு அழகா கிளம்பு, அழகா தலையில பாருங்க ஆடுது.
ஆடும்.
அதனால அம்மா வந்து தோசை, ஹஷிதா தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பாய்.
ஹாய்.
நான் நான் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா பார்க்கலாம். பாய்.
ஓகே சரி சாமி. இப்போ சித்தியும் கிளம்பிட்டாங்க. அவந்திகாவுக்கு வந்து என்ன மேக்கப்பு மேக்கப்பு.
மேக்கப் பாரு, இதான் வைக்கலாம்.
எங்கள் சித்தப்பாவும் கிளம்பிட்டாங்க.
அந்த ஒரு நிமிஷம்.
ஆ சித்தப்பாவும் கிளம்பிட்டாங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிருங்க எல்லாருக்கும்.
ஓகே.
எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். பாருங்க அவந்திகா, பாருங்க அவந்திகா மேக்கப் பண்ணிட்டு எங்க
ஐயோ வா அச்சோ. அவந்திகா என்ன பண்ற? சாமி சுவா
அம்மா நீ பூ எடு.
உள்ள வந்து டிம்மா இருக்க மாதிரி இருக்கு. லைட் எரியாதனால டிம்மா திட்டாங்க எல்லாம். அது ஓன் செப்பல் இல்ல, இன்னொரு செப்பல் போட்டுக்கலாம். இந்த பெரியம்மா போட்டுருது பாரு.
டேய் என்னடா இது? ஏ போறா போறா போறா.
அவந்திகா ஓன் செப்பல் போடாமோ? அஷிதா போட்டையா?
ஓகேக்கா.
சரிடா.
அக்கா, நேற்று நான் எத்தனை மணிக்கு வந்தேன் கேரளா ரவுண்டுக்கு?
அது எப்படி? பத்தரை, டென் தேர்ட்டி.
இன்னும்
அப்புறம் இந்த சைடு
இந்த சீ தெரியுமா இருக்கு?
ஏய் என்னையா?
ஐயா. எங்க நாலு பேர் வண்டி எடுத்துடா. எங்க செருப்பு? அக்கா, உங்க செப்பல் போட்டு வரேன்.
அக்கா, இன்னைக்கும் நீங்க இங்கே தான் இருப்பீங்களா?
ஆமாம்மோ, நாளைக்கு போயிடுவோம்.
அதனால இங்கே தான் இருப்பீங்களா? ஓகே ஓகே.
யாரா அந்த ஏஞ்சல்?
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இந்த கை, இந்த கை சொல்லுங்க.
நான் தான் ஏஞ்சல்.
ஹாய், Happy Christmas எல்லாத்துக்கும்
ஆ, ரெண்டு angel.
ஒன்
சொல்லுங்க.
Happy Christmas,
இப்படி சொல்லுங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
எனக்கு happy Christmas.
happy Christmas, happy Christmas.
எனக்கு Happy Christmas.
Okay, நீங்கள் பெரிய ஏஞ்சல், அவங்க சின்ன ஏஞ்சல்.
இல்ல இல்ல, சப்ஸ்கிரைபர்களுக்குலாம், சிஸ்டருக்குலாம் எல்லாத்துக்கும் சொல்லுங்க ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சரி வாங்க போகலாம்.
இப்போ
வந்தம்மா வாங்க.
பேக்
அம்மாவே தெரியுதுங்க.
அவனுங்க இந்த இதை அப்படி தக்கு தக்குன்னு பாருங்க, அதுதான்
ஆ ஓகே, பாய் பாய்.
பேக் போட்டா அமுத அமுத கொடுக்கணுமா? அம்மா பேக் எங்க?
நாங்களும் வந்து சாப்பிட்டாச்சு. ஆனந்தம்மா வந்து ரஞ்சிதம்மாவை கூப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீ சபா எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதனால சாதனா வந்துட்டு நான் வந்து வெங்காயம் அரிகிறேன்னு சொல்லிட்டு சாதனா வந்துட்டு மெலிசா வெங்காயம் தக்காளி. இன்றைக்கி என்ன சமையல்னா பிரியாணி. அதுக்கப்புறம் என்னென்னங்கிறது செய்யும்போது சொல்கிறேன். வெங்காயம் தக்காளி சாதனா வந்து நல்லா மெலிசா வந்து சாதனாவுக்கு வந்து அரிய பிடிச்சிருக்கு, கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்குன்னு சாதனா வந்துட்டு வெங்காயம் தக்காளி வந்து அரிஞ்சிட்ருக்கா. அம்மா வந்துட்டு பாத்திரம் இருக்குது, பாத்திரம் விளக்குவாங்க. நான் வந்து சாதனா வந்து வாஷிங் மிஷினும் போட்டால் ஆனால் நான் தலைவாணி பாயெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு நான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறேன்.
போட்டோ எல்லாமே எடுத்து
சித்தி வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ரஞ்சித் அம்மாவும் ஆனந்தம்மாவும் வீட்டுக்குள்ளேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாதனா வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே உட்காந்துட்டு அரிஞ்சு கொடுத்தாச்சு. அடுத்து வந்து இப்போ எலுமிச்சம்பழம் வந்து சாதனா வந்துட்டு புளியறதுக்கு போகிறான். இங்கே இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா பிரியாணி ஸ்பெஷல்.
அம்மு கத்திரிக்கோல் எடுத்தியா?
யாருன்னா சித்தி செய்ய போகிறாங்க. அதனால் சித்தி தான் செஞ்சிட்ருக்காங்க. வா, பார்க்கவே நல்லா இருக்கு.
ஐயோ, பிரியாணி வரட்டுமா? வந்தோட வா சொல்லுங்க.
நல்லா இருக்கும். தயிர் இங்கே வந்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இங்கிட்டு தாளிச்சா வச்சாச்சு. அப்புறம் ஆ செம்மையா இருக்கு.
இதை ஆஃப் பண்ணிட்டு சவுண்டு இது பண்ணணும், இல்லைன்னா பயங்கர சவுண்டாக இருக்கும்.
ஓ, ஃபேன் போட்டதால. தால்ச்சா ஃபஸ்ட்டு தால்ச்சா வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு பிரியாணி, இன்னும் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் சாதம், வெங்காய பச்சடி. இப்போ இதை முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே வரிசையாலாம் செஞ்சிடலாம்.
கறியெல்லாம் எடுத்து போட்டுட்டேன், இப்போ வீடியோ எடுக்கிறேன்.
ஆட்டுக்கறியை வந்து தனியாக வந்துட்டு வேக வச்சு வச்சுருந்தாங்க. மூணு கிலோ கறி. சித்தி வந்து இப்போ மூணு கிலோ கறிக்கு ஏற்ற மாதிரி தான் பிரியாணி செய்ய போகிறாங்க. எங்கள் சித்தப்பாவே வந்துட்டு வந்துட்டு வாசம் வருதா வாசம் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க.
இல்லை, சர்ச்சுக்கு போயிட்டு வரப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து நல்ல பிரியாணி ஸ்மெல்லு, இப்படி ரோடை கிராஸ் பண்ணும்போது நல்ல வாடையாக இருந்துச்சு. நானே ஜாக்கெட்டை சொன்னேன், அப்பா நல்ல பிரியாணி வாடையாக இருக்குல்லப்பான்னு. ஆமாண்ணாரு. இங்கேயே நல்லா வாடையை பிடிச்சிட்டு வந்துரு, என் ஜோ என் பிரியாணிலாம் வெறும் சோறை தான் திங்கணும் இங்கே வாடையோட அப்படின்னு. அதான் இப்போ வந்து என்ன வாடையே வரல வாடையே வரலன்னு இருக்காரு.
அதனால மூக்க உள்ள விட்டு பார்க்குறாங்க, வாட வரல வாட வரல.
ஆ
பார்க்க செம்மையா இருக்கு. சித்தப்பாட்ட தான் அப்புறம் வந்து பிரியாணி எப்படி இருக்குன்னு நான் கேட்க போறேன் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம். ஏன்னா சித்தப்பா உண்மையை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால
இப்போ எல்லாம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தண்ணியை ஊற்றிட்டு ரெடி பண்ணிடலாம்.
இந்த வெந்த தண்ணி ஊற்றிடுவீங்களாயா?
ஆமாம்,
இதுல என்னென்ன சித்தி போட்டிருக்கீங்க?
வெறும் கறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு கொஞ்சம்.
மட்டனு. ஆ, பிரியாணி வந்து ரெடி பண்ணியாச்சு. செம்மையா இருக்கு. எல்லாம் சூடாக ஒரு ரவுண்டு சாப்பிட்டு பார்த்துட்டோம். ஒரு தட்டில் போட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டோம். நிஜமாக பிரியாணி சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி, வெங்காய பச்சடி ரெடி, சிக்கன் கிரேவியும் பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு.
எத்தனை செஞ்சு
பாயாசம், சிக்கன் கிரேவி. இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து சித்தியோட சமையல் தான். நாங்கள் வந்து ரெஸ்ட்டு. இங்கிட்டு வந்து பாயாசம், பாயாசம் அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியா
நல்லா குழையாம வந்திருக்கு.
ம்
பரவாயில்ல, இவ்வளோ இதை செஞ்சிருக்கேன். ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு.
சித்தியாலே நம்ப முடியல. எங்கள் சித்தப்பா தான் இன்னும் நம்ப மாட்டுறாரு.
ம் ஏண்டா ஏண்டா என்னடா தங்கம், இந்த அம்மா இதை போட்டு வச்சு.
நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சித்தப்பா ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் எல்லாருமே உள்ளே போய் படுத்தாச்சு. அடுத்து யார் வராங்கன்னு பாருங்க. சர்மிளா அக்காவும் டேனியல் அக்கா. ஹாய்க்கா.
எப்படி வ- அவந்திகா யார் கொடுத்தா?
ஏசி ஆன் பண்ணிடுறா. ஏசி ஆன் ஆன் பண்ணிடுறா.
அவந்திகா சி யார் கொடுத்தான்னு கேளியா?
யார் கொடுத்தா?
கிறிஸ்மஸ்லாம் எப்படி போச்சுக்கா?
ஆ ஏதோ போச்சு.
டாடி இங்க வா.
ஏய், இதை கொண்டு போய் வையு.
அங்க போய் கூட பேரு ஆமா ரஞ்சிதா மேடம் கொடு போ.
டாடி கொடுப்பா. கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸா. பாருங்க நல்லா இருக்கான்னு. ஆண்டியோட ஒரு சின்ன கிஃப்ட். ஊருக்கு வந்தப்பயும் பிள்ளைக்கு ஒண்ணுமே செய்யல.
ஐயோ, இதான்
பில்லோட இருக்கு. எஸ் தான் வாங்கினேன். போட்டு பாருங்க, பிடிக்கல அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நேற்று போய் ஒரு மாதிரி பேசிட்டு போய் போய் வந்திருந்தேன் நான் ஒன்றும்
வெயிலா இருக்கு, ஸ்ட்ரைட்டா முடிஞ்சு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா நீ?
நல்லா இருக்கியா?
ஆ.
நல்லா இருக்கியா? வணக்கம் சொல்ல ஆண்டிக்கு.
நீ வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
பாப்பா
இங்கே
அக்கா வணக்கம் சொல்லு.
இல்ல இல்லடா அர்ஷிதா, செல்லக்கிளி அர்ஷிதா,
அச்சிதா.
அர்ஷிதா இங்க வாடா. அர்ஷிதா
அம்மு இங்க வா. ஆண்டி சூப்பரா இருக்கு ட்ரெஸ்.
ம் நல்லா இருக்கா அர்ஷிதா ட்ரெஸ்ஸு?
ஐயோ, அவந்திகாவுக்கு இல்லையா?
அச்சித் ஓ அவந்திகா இல்லையா?
போச்சா? அச்சுதான் இங்க கொண்டமா உன் கிஃப்ட பார்க்கலாம்.
நீ செய்யி.
வா,
அவந்திகா,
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 ஏய் இங்க பாரு.
கேக்கு
ஏய் வாவ், ஒயிட் கலர். இங்க பாருடா.
அவந்திகா நீ செய்.
அடாடாடாடாடாடா.
ஹர்ஷிதா.
கொண்டாட மாட்டேங்கி ஒயிட்.
எப்போ வந்தீங்க?
இப்பதான்
அம்மா, எனக்கும் கிஃப்ட் வேணும்.
ஏய் இதுதான் கிஃப்ட்.
என்ன போட்டு காமி.
ஓ பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. ஓ பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார்.
மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள்.
வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் அதின் பனிரெண்டாவது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனோடு அவனுக்கு அளிக்கும்படி என்னோடு வருகிறது. ஜெபம் செய்வோம். சகல நன்மைகளுக்கும் சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமாய் இருக்கிற எங்கள் அன்பின் தெய்வமே, பரலோக நல்ல பிதாவே, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷன் மேல் பிரியில ஆண்டவரே இந்த வீட்டாரை பார்க்க வாழ்த்த நீங்க கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே தகப்பன நாளிலே கர்த்தாவே நீங்க உங்களுடைய பிறப்பின் எதற்கு எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே கர்த்தர் பிறந்தீரோ அந்த நோக்கத்தின் ஆசீர்வாதங்கள் இந்த குடும்பத்தாருக்கு உண்டாகும்படியாய் நாங்கள் உங்களுடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சந்தோஷமும் சமாதானமும் ஆண்டவரே நீடிய வாழ்வும் சுக வாழ்வும் கர்த்தாவே இந்த வீட்டாருக்கு உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், கர்த்தராகிய நானே ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன ஆண்டவருடைய ஆண்டவரே திவ்ய வாக்கு இந்த வீட்டாருடைய வாழ்க்கையில பழித்து ஆண்டவரே தகப்பனே எல்லாரும் நன்மைக்காய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே நாமே ஆசீர்வதிங்க, கர்த்தாவே சாரை ஆசீர்வதிங்க. பிரயாணங்களில் நம்முடைய கரம் இருக்கட்டும், சுகத்தோடு பலத்தோடு கடந்து வர கர்த்தர் நீர் உதவி செய்யணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்ம சகோதரிக்காக சகோதரனுக்காக விசேஷமாய் ஆண்டவரே அந்த கர்ப்ப சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏற்ற காலத்திலே நல்ல ஒரு சுக பிரசவத்தை கொடுத்து ஆண்டவரே தாயும் சேயுமாக இந்த குடும்பத்திலே ஆண்டவரே சமாதானமாய் இருக்க கர்த்தர் நீர் கிருபை செய்யணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இந்த வீட்டாரை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இரண்டு குட்டி பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
ஆமென். மணவாளன் கர்த்தர் இயேசு வருகின்றார்.
பிரியங்கா வாங்கிக்க.
சரி,
பிரியங்கா
என் செல்லு கால் பண்ணு.
இந்த ஒரு நிமிஷம்.
Sir juice.
ஐயோ சார்,
என்ன இவ்வளவு சீக்கிரமா நடக்குது?
கை கொடுக்கோமா
ஏன் ஆஞ்சிக்கா அடியா
வந்திகா.
கண்ணை மூடி கட்டு.
வாவ்,
அக்கா போட்டு யார் போட்டுவிட்டா? யார் போட்டுவிட்டா மையி? சாதனா அக்கா சொல்லு. அக்கா
முன்னாடியே சொல்லவே இல்லை பாருங்க, முன்னாடியே சொல்லவே இல்லை. சாயங்காலம் பாத்தீங்க.
என்னாச்சு? போலாமா?
எல்லா புஸ்கரையும் உடச்சு.
கிறிஸ்துமஸ் வந்தா வயசாகி கிறிஸ்துமஸ்
உட்காந்துக்க பாப்பா.
அங்க
அந்த கா அனிதா, அந்த காலண்டர் எடுங்க பாப்பா, உட்காரட்டும்.
அண்டு அதை வாங்கி
அதான் அவங்கள போட்டோ எடுக்கணும்னு சொல்லிருந்தா அவர் அதுக்கு வந்து
நீ குடி சாமி.
வீடியோ எடுத்தேன். கிறிஸ்மஸ் தாத்தா உட்காந்துருக்காங்க வீட்டுக்கு.
இல்ல ஒரு பார்க்கல.
அதுதான் வயசாகி கிறிஸ்துமஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன்.
எங்க கிறிஸ்துமஸ் தாத்தாவை பாருங்க.
இவ்வளோ வயசானதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் போல பார்த்தீங்களா? அத்தா, சின்ன தாத்தா அங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா அப்படியே நாங்க ஒரு போட்டோ.
போட்டோ எடுப்போம்.
எங்க குடிலோட
ஆ, கொடியிலோட
அரிசி அம்மா பக்கத்துல இருந்துக்க.
வா, நீ இங்க நில்லுமா, இங்க வா வா வா.
அங்கே இருந்து அம்மா பக்கத்துல போ.
தம்பி இவ்வளவு தள்ளி.
இங்க பாரு.
பயப்படலையா பாப்பா? பயப்படலையா?
Thank you.
ஆண்டவரே, கொடுத்த காணிக்கையை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து கொடுக்க வேண்டும் சொன்னாங்க, அதற்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் கொடுத்து அதனுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து சுகமாய் வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில். Thank you. Okay okay.
Christmas தாத்தா கிளம்பிட்டாரு.
போலாம், ஜாலியா போவாங்க எல்லாரும். முன்னாடியே சொல்லிருக்கலாம் சார்.
இருக்கு.
சரி ஓகே, நாளைக்கு கூட்டிட்டு போங்க.
ஆ, கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்மிளாக்கா வந்துட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. சித்தி சித்தப்பா வந்துட்டு வெளியில் இருக்காங்க.
யாருங்க அவங்க?
சாதனா
நான் வரப்பதான் போறா.
நான் கேஸ் அடுப்பெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வந்துட்டு தால்ச்சா அந்த மாதிரி எல்லாம் ஊற்றி இருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிட்டு வச்சாச்சு. சளி பிடிச்சிருக்கனால ஒரு மாதிரி செட் ஆகல தொண்டை. இங்கே குழம்புலாம் வந்துட்டு சூடு பண்ணி வச்சாச்சு. நைட்டு அப்படியே இங்கே உட்காந்து சாப்பிடுவோம். எல்லாம் போட்டிக்கோல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்குவோம். பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் மீதி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. சாம் தால்ச்சா, தயிர் சாதம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சாங்க. தயிர் சாதம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் சிக்கன் கிரேவி.
அவ்வளோதான். நைட்டுக்கு வந்து அப்புறம் சாம்பாரை சூடு பண்ணி கொஞ்சம் மாவு இருக்குது. ஆளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு தோசை மாவு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாதம் சாப்பிட்டா அவ்வளோதான். இந்த நாள் வந்து சூப்பராக எங்களுக்கு கிறிஸ்மஸ் காலையிலேருந்து நல்லா போச்சு.
கிறிஸ்மஸ் நல்லா போச்சு எங்களுக்கு.
எங்களுக்கு கிறிஸ்மஸ் செம்மையாக போச்சு. ஏன்னா எல்லாரும் வந்தாங்க, சித்தப்பா ஃப்ரெண்டு அப்புறம் எல்லாமே வந்தாங்க, சர்மிளா அக்கா வந்தாங்க, சரண் ஓனர் நான் அல்லனே வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்துட்டு போனாங்க. ஆனால் வீடியோ தான் வந்து எடுக்க முடியல, எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தனால சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமல் விட்டாச்சு. நைட் சாப்பாடு அவ்வளோதான் எங்களுக்கு. இதோட முடிஞ்சிடும். அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஃபுல்லாகவே வந்துட்டு அப்பப்போ செஞ்சுட்டு க்ளீன் பண்ணிட்டா பிரச்சனை இருக்காதேன்றதுக்காக உடனே வந்துட்டு நாங்கள் க்ளீனும் பண்ணியாச்சு. அவ்வளோதான், பாய்.